அப்போ ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில யோக தசைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த யோகத்தை தருகின்ற கிரக இணைவுகள் அப்படின்னா அது எது எதுங்க ஐயா?
பூர்வ புண்ணியம் செய்திருக்காரான்னு பார்க்கணும். ரெண்டாவது பாக்கியம் இருக்கான்னு பார்க்கணும். முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே சூரியனோட புதன் சேர்ந்து புதன் ஆட்சி கன்னியில் இருக்காரான்னு பார்க்கணும், ஆட்சி உச்சத்தில். அப்படி சூரியனோட புதன் சேர்ந்து கன்னியில் இருந்துட்டாங்கன்னா அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல யோகம் வரும். அவங்களை கெடுக்குது ஒன்றுன்னா அந்த சூரியன் புதன் கன்னியில் சேர்ந்து இருக்கிறத செவ்வாய் பார்த்தாலோ சனி பார்த்தாலோ அந்த யோகத்தை அவங்களுக்கு கொடுத்தாலும் கூட அதை அடைய முடியாமல் யாராவது தடுத்து இடையூறு செய்து அவங்க வாழ்க்கையை வந்து வீணடிச்சிருவாங்க. சனி சேர்ந்தால் ராஜாவையே ராஜாங்கத்தை கொடுத்து அனுபவிக்க விடாம பண்ணிடுவார். வாழ்க்கையில் திடீர்னு முன்னேறினவங்க, நல்ல பதவியில் இருந்தவங்க யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு எல்லாமே இந்த புதாதித்ய யோகம் இருக்கும். மேசத்திலிருந்தா பழனி, விருச்சிகத்திலிருந்தா வைத்தீஸ்வரன் கோயில், மகரத்திலிருந்தா திருச்செந்தூர். அப்ப இந்த மாதிரி போகணுமே தவிர முருகன் கோயில் எதுக்கு வேணாலும் போனால். இப்போ ஏஆர் ரகுமான் ஜாதகத்தில் குரு உச்சத்தில் இருக்கார். ஆனால் அவர் குரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். குரு நட்சத்திரத்தில் பிறந்ததுனால அந்த நட்சத்திராதிபதி உச்சமாக இருந்ததுனால அவர் பார்க்கப்பட்ட சொக்கனால கலையுலகத்துக்குள்ள அவர் சின்ன வயசுலேயே விளையாடிக்கிட்டு பெரும்புகழுக்கு வந்துட்டார். குருமங்கள யோகம்ங்கிறது ரொம்ப பெரிய சிறப்பான யோகம். அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குருமங்கள யோகம், குருவும் சந்திரனும் சேர்ந்தாலோ அல்லது கேந்திரங்கள் இருந்தாலோ கஜகேசரி யோகம். இந்த மாதிரி யோகங்கள் ஆயிரக்கணக்கான யோகம் இருக்குது. அதில் உடனடி பலன் அளிக்கக்கூடிய கிரகம் யோகம்னா
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட ஞானி Om Ulaganathan ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம் ஐயா.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் ஓம் உலகநாதனின் பணிவான வணக்கங்கள்.
ஐயா, நம்ம நிறைய விஷயங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவிலும் பேசிட்டே வரோம் ஐயா. பொதுவா ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஜாதகத்துல வந்து ஒரு ஐம்பது சதவீதம் வந்து கிரக இணைவுகள் வந்து இருக்கு. அப்போ ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில யோக தசைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த யோகத்தை தருகின்ற கிரக இணைவுகள் அப்படின்னா அது எது எதுங்க ஐயா?
இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிற போது ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தே சொல்கிறாங்க. அதில் ரெண்டு விஷயம் மெயினாக பார்க்கணும். பூர்வ புண்ணியம் செய்திருக்காரான்னு பார்க்கணும். ரெண்டாவது பாக்கியம் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை நீங்கள் கேட்குற ஒரு விழாவுக்கு இப்போ திருமணத்துக்கு சொல்லணும்னாலும் எதுக்கு சொல்லணும்னாலும், இப்போ அண்ணாதுரையிலேயே சொன்னேன் நான் உங்களுக்கு, அவர் அரும்பாடுபட்டு வந்தார் சிஎம்மா. ஆனால் மற்ற கிரகமெல்லாம் நல்லா இருந்தது, அருமையான ஜாதகம். சனி செவ்வாய் ரெண்டு பேரும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகங்கள் முன்னேற்றத்தை, அவங்களுக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டத்தை, யோகத்தை எல்லாம் இழந்துடுறாங்க, அனுபவிக்க முடியல. அதுக்கான ஆரும் பாடுபடுறாங்க.
ஆனால் அந்த யோகா அவங்களுக்கு கிடைக்கிது, ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் யாரோ தடுத்து கெடுத்துருவாங்க. அதுதான் இயல்பு. அப்போ எந்த ஒரு செயலுக்கும் சனி செவ்வாய் கூடக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது, அவங்க எடுத்தோடனே நீங்கள் உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவங்க திருமணமான நாள் திங்கக்கிழமையான்னு பார்க்கணும். திருமணம் நாள் திங்கக்கிழமையாக இருந்தால் அந்த நேரம் எப்போதுமே ஒரு டைம் கிடைக்கல, நல்ல எல்லா நாளும் நல்ல நேரம் இருக்காது. ஆனால் நீங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்து அதில் விவாகம்னு போட்டிருந்தா அதை வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணக்கூடாது. பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா சைடில் விவாகம்னு போட்டிருப்பாங்க
இப்போ பொதுவா கேலண்டர்லயுமே சுப முகூர்த்த தினம்னு போட்டிருப்பாங்க.
அப்படின்னு போட்டிருப்பாங்க. யாருக்கு அது அது யாருக்குன்னு தெரியும்னா எந்த ஜாதகத்துக்கு அது இல்லை. அப்போ பொருத்தம் பார்க்கறதுல வரும்போது விவாகம் செய்வதற்குன்னு சில லக்னங்கள் இருக்குது, சில நட்சத்திர ராசிகள் இருக்குது, அதையெல்லாம் வச்சு தான் செய்யணும். இப்போ நீங்கள் பூச நட்சத்திரத்துக்கெல்லாம் திருமணத்துக்கு பூசம் சதயம் அப்படி சில நட்சத்திரங்கள் நீக்கப்பட்டிருக்குது, அதிலெல்லாம் வைக்கக்கூடாது, வச்சா முன்னேறி வரமாட்டாங்க. நட்சத்திராதிபதி பலமாக இருந்தால் அதே ஐம்பது பர்சன்ட் யோகம் அவரோடு சேர்றது. இப்போ ஒரு ஒரு கிரகம் வந்து ஒரு கிரகத்தோடு சேர்ந்தால் ராஜ கிரகம் சூரியன் தான், தேவதை அதுக்கு சிவன் தான். அதே மாதிரி சந்திரன் வந்து பார்வதி. இந்த ரெண்டும் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச கிரகம். அப்போ சூரியனோடு ஒரு கிரகம் இணையுதுன்னா அந்த சூரியனுக்குடைய நட்பு கிரகமாக இணைஞ்சாதான் நல்லது. அது பாப கிரகமாக போய் சேர்ந்ததுன்னா அந்த ராஜா கிரகம் கொடுக்குற பதவியே அது பறிச்சிடும். அப்போ சூரியனோடு புதன் சேரணும். முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே சூரியனோடு புதன் சேர்ந்து புதன் ஆட்சி கன்னியில் இருக்காரான்னு பார்க்கணும், ஆட்சி உச்சத்தில் ஃபர்ஸ்ட். அப்படி சூரியனோடு புதன் சேர்ந்து கன்னியில் இருந்துட்டாங்கன்னா நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல்வாதிகளாக வந்தவங்க, திடீர் பதவியில் வந்தவங்க யாருது பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் சேர்ந்துருப்பாங்க. அந்த சூரியன் புதன் சேர்ந்துருந்தால் கன்னியில் ஆட்சி உச்சம் ரெண்டும். அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் நல்ல யோகம் வரும். அவங்களை கெடுக்குது ஒன்றுன்னா அந்த சூரியன் புதன் கன்னியில் சேர்ந்துருக்கிறத செவ்வாய் பார்த்தாலோ சனி பார்த்தாலோ அந்த யோகத்தை அவங்களுக்கு கொடுத்தாலும் கூட அதை அடைய முடியாமல் யாராவது தடுத்து இடையூறு செய்து அவங்க வாழ்க்கையை வந்து வீணடிச்சிருவாங்க. அப்போ செவ்வாயோ சனியோ பார்க்குதா கண்ணில் இருக்கிற சூரியன் சந்திரனேன்னு பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்தோம்னா நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அதே குரு பார்த்துட்டாரு, இன்னும் அபரிமிதமான வெற்றி கிடைக்கும். அப்போ சூரியனோடு எந்த கிரகமெல்லாம் இணையலான்னு கேட்டிங்கன்னா அவர் அக்கினி பாருங்க, சூரியனோடு செவ்வாய் இணையலாம், குரு இணையலாம், வேற யா புதன் இணையலாம், புதாதித்ய யோகம். மற்ற கிரகங்கள்ல இப்போ யாரெல்லாம் சேரக்கூடாதுன்னா எந்த யோக ராசிலையும் சனி செவ்வாய் சேரக்கூடாது, சனி செவ்வாயோட ராகு கேது சேரக்கூடாது. இதெல்லாம் சேர்ந்ததுன்னா அவங்க யோகங்களை பாதிச்சிடும்.
கண்டிப்பாங்க.
முதல் எடுத்தோன்னே நம்ம ஜாதகம் யோக ஜாதகம்னு ஃபஸ்ட்டு தொடங்குவது இப்போ கிருத்திகை உத்திரம் உத்திராடம்னா சூரியன் வலுவாக இருக்கணும். ஒன்று சூரியன் உச்சமாக இருக்கணும், அல்லது ஆட்சியாக இருக்கணும், அல்லது ஆட்சி உச்சம் உள்ள கிரகத்தோடு சேர்ந்து இருக்கணும். இப்போ ரோகிணி அஸ்தம் திருவோணம்னா சந்திரன் வலுவாக இருக்கணும். அந்த நட்ச அவர் ஏதோ ஒரு கிரகம் இப்போ கடகத்தில் வந்து வலுவாக இருக்கணும்னா பூசத்திலே வலுவாக இருக்கும், ஆயில்யத்திலே வலுவாக இருக்கும், புனர்பூச நாலாம் பாதத்திலே வலுவாக இருக்கும். ஆனால் அந்த புனர்பூசத்தில் பிறந்தாங்கன்னா குரு வலுவாக இருக்கணும். இப்போ ஏஆர் ரகுமான் ஜாதகத்தில் குரு உச்சத்தில் இருக்கார். ஆனால் அவர் குரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். குரு நட்சத்திரத்தில் பிறந்ததுனால அந்த நட்சத்திராதிபதி உச்சமாக இருந்ததுனால அவர் பார்க்கப்பட்ட சொக்கறனால கலையுலகத்துக்குள்ள அவர் சின்ன வயசுலேயே விளையாடிக்கிட்டு பெரும் புகழுக்கு வந்துட்டார். அப்போ ஒருத்தர் புகழுக்கு வரணும்னா அவங்களுடைய புதன் சந்திரன் சேர்ந்து இருக்கணும், அல்லது சூரியன் புதன் சேர்ந்து இருக்கணும். இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்து கூட எந்த பாப கிரகமும் சேரக்கூடாது. அப்படி இருந்துட்டால் அது யோக ஜாதகம் தான். அதையே குரு பார்த்துட்டார்னா அது ராஜயோக ஜாதகம். யோக ஜாதகம் வேறு, ராஜயோக ஜாதகம் வேறு. அப்போ அது யோக ஜாதகம், இது ராஜயோக ஜாதகம். அப்போ குரு பார்க்கணும். அதனால் நீங்கள் கேட்டபடி பார்த்தா யோகம்னு சொல்கிறதுக்கு சந்திரன் செவ்வாய் சேர்ந்தால் சசிமங்கள யோகம். ஆனால் அவங்க கடகத்தில் சேர்ந்தால் செவ்வாய் நீச்சமாயிருவார், சந்திரன் ஆட்சி ஆயிடுவார். விருச்சிகத்தில் சேர்ந்தால் செவ்வாய் ஆட்சி ஆயிடுவார், சந்திரன் நீச்சமாயிருவார். அப்போ சசிமங்கள யோகமாக இருந்தாலும் கூட ஒரு கிரகம் வந்து பாதிச்சு ஒரு கிரகம் பலப்படும், அது சந்திரன் செவ்வாயில். ஆனால் குருமங்கள யோகம், குருமங்கள யோகம்ங்கிறது ரொம்ப பெரிய சிறப்பான யோகம். அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குருமங்கள யோகம். குருவும் சந்திரனும் சேர்ந்தாலோ அல்லது கேந்திரங்கள் இருந்தாலோ அவங்க வந்து கஜகேசரி யோகம். கஜ இந்த மாதிரி யோகங்கள் ஆயிரக்கணக்கான யோகம் இருக்குது. அதில் உடனடி பலன் அளிக்கக்கூடிய கிரகம் யோகம்னா இந்த சூரியன் புதன் சேர்ந்து இருக்கணும். கண்டிப்பாக புதன் ஆட்சி உச்சத்தில் இருக்கணும். கன்னிக்கு தான் முதல், கன்னிக்கு தான் முதல் ஃபர்ஸ்ட் பவர். ஏன்னா அவங்க ரெண்டு பதவி அனுபவிக்கக்கூடியவங்க. இப்போ அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனாதிபதி இல்லாத நேரத்தில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி வந்து ஜனாதிபதியாகவும் இயங்கலாம் இல்லைங்களா? ஆனால் அதே ஜனாதிபதி போய் சுப்ரீம் கோர்ட்டில் உட்கார முடியாது. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த மாதிரி ஒரு பவர் வந்து புதனுக்கு உண்டு, வித்யாபலம். அங்கே சூரியன் சேர்ந்துட்டா அரசனாகிறது அல்லது அரச பதவியில் உச்சகட்டத்துக்கு வருது. புதன் வலுவாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமான ஒரு எதிர்காலம் இருக்கும். ஆனால் அந்த புதன் வலுவாக இருக்கிற போது சூரியனோடு சேர்ந்திருந்தால் புதாதித்ய யோகம். வேற கிரகம் சேரக்கூடாது, அதை செவ்வாயோ சனியோ பார்க்கக்கூடாது. ராகு கேது சேர்ந்தாலோ செவ்வாய் சனி பார்த்தாலோ அந்த யோகத்தை அடிச்சிடும். அப்போ நீங்கள் ஜாதகத்தை எடுத்தோடனே அவருடைய நட்சத்திரம், இப்போ நீங்கள் ஏதோ ஒரு நட்சத்திரம் சொல்லுங்கள், பூச நட்சத்திரம் கடகராசி. இந்த பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சனி. நீங்கள் கடகராசியில் கடகராசின்னு சொல்கிறத விட கடகராசியில் சந்திரன் யாருடைய நட்சத்திரத்துக்காரோ அவர் தான் அதை இயக்குவார். இப்போ நீங்கள் ஒரு கிரக பயிற்சின்னொன்னே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பூச நட்சத்திரம் இப்போ அஷ்டம சனி நடக்குது, நம்ம திருநள்ளாறு போயிட்டு வந்தால் நல்லா இருந்தா, திருநள்ளாறு யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? தர்ப்பாரண்யேஸ்வரர் கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ நீங்கள் எங்கே போகிறேன்னு சொல்லணும்? தர்ப்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு போகிறேன், பிரணாம்பிகைக்கு போகிறேன்னு சொல்லணும். நீங்கள் அதை விட்டுட்டு நான் சனீஸ்வரருக்கு திருநள்ளாறு போகிறேன்னா சனீஸ்வரர் யாரோட கண்ட்ரோலில் இருக்கார்? சிவபெருமானுடைய கண்ட்ரோலில் இருக்கார். மார்க்கண்டேயன் தன்னுடைய பதினாறு வயசு அடைகிறதுக்கு சிவனை போய் கண்டுபிடிச்சிக்கிட்டாரா கிரகத்தை போய் கண்டுபிடிச்சிட்டாரா? கிரகங்கள் ஆண்டவனால் நியமிக்கப்பட்ட நம்முடைய பாதுகாவலர்கள். அவங்க கடமையை அவங்க செய்வாங்க. அந்த கடமையை யாரும் மாற்றி செய்ய அதிகாரம் இல்லை. அதை மாற்றுறதும் பதவியை கொடுக்கறதும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் உள்ளது. ஏன்னா எல்லாமே இறைவனுடைய கண்ட்ரோலில் இருக்கு. இப்போ சனின்னா திருநள்ளாறுங்கிறத விட தற்பாண்டியன் சொல்வாருன்னு சொல்லணும். சனி சனிக்கு சனிக்கிழமையை போகிறதுன்னா எப்படின்னா, அது பாருங்க, போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கிறப்ப போலீஸ்கிட்டே வந்த மாதிரி. அப்போ சனிக்கு எங்கே போகணும்? சனிக்கு யார் ஆர்டர் போடுவா? சனி யாருடைய பிள்ளை? சூரிய பகவான், சிவனுடைய சூரிய பகவானுடைய பிள்ளை தானே. அப்போ சூரியன் பவரோட சனிக்கு பவருங்கிறது வரும். அப்போ சூரியன் தான் போய் வரணும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை திருநள்ளாறு போனால் நல்லது. சனிக்கிழமை சனி சனி பிடிச்சவன் சனிக்கிழமையே போயிட்டான்னு தேடிக்கிட்டு இருக்கிறாள், நேராக போயிட்ட மாதிரி. அந்த மாதிரி கிரகங்கள் இறைவனின் கட்டளைக்கு உட்பட்டது. இப்போ செவ்வாய் கெட்டுருச்சு ஒரு ஜாதகத்தில், நீங்கள் எங்கே போகணும்? நோய்க்கு என்ன வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கிறீங்க இல்லையா? செவ்வாய்க்கு எங்கே போகிறேன்னு சொன்னீங்க? செவ்வாய் கோயிலுக்கு போகிறேங்கிறீங்களா? வைத்தீஸ்வரன் கோயிலும் பழனியும் தான். சரி, இந்த முருகர் கோயில் சொன்னீங்க. இந்த ரெண்டு வீட்டில் செவ்வாய் இருப்பார். ஒன்று மேசத்தில் ஆட்சியில் இருப்பார், விருச்சிகத்தில் ஆட்சியில் இருப்பார், மகரத்தில் உச்சத்தில் இருப்பார். நீங்கள் எந்த கோயிலை சொல்லுவீங்க? முருகன் கோயிலில். முருகனுக்கு ஒரு கோயில் தான் இருக்கா? அப்போ எதுன்னு சொல்லுவீங்க? செல்வமுத்து குமாரசாமிங்கிற வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற முருகனுக்கு விருச்சிக ராசியாக இருந்தால் போகணும். மேசராசி மேலே இருக்குது, இது கீழே இருக்குது. அப்போ விருச்சிக கீழே இருக்கிறனால தரையில் இருக்கிற முருகன். மேசராசி செவ்வாய்க்கு பழனிமலை முருகன். மகரத்தில் இருந்தால் கடலோரம் இருக்கிற முருகன் திருச்செந்தூர். மகரம் கடல் கிரகம் இல்லையா? அப்போ நீ எங்கே போகணும்னா இதே ஜாதகத்துக்கு மேசத்திலிருந்தா பழனி, விருச்சிகத்திலிருந்தா வைத்தீஸ்வரன் கோயில், மகரத்திலிருந்தா திருச்செந்தூர். அப்போ இந்த மாதிரி போகணுமே தவிர முருகன் கோயில் எதுக்கு வேணாலும் போனால் பழனியில் தென்பழனி வடபழனின்னு இருக்குது. இப்போ இங்கே வடபழனி போனீங்கன்னா அது தரையில் இருக்கிறது, தென்பழனின்னா மேலே உயரமாக இருக்கிறது. அதனால தான் தெற்கு உயர்ந்து இருக்கணும், வடக்கு தாழ்ந்து இருக்கணும். இப்போ வந்து செவ்வாய் வந்து ஆட்சியில் இருக்கார், உச்சத்தில் இருக்காருன்னு வச்சுங்க, அல்லது சூரியன் குருவோடு சேர்ந்து இருக்காருன்னு வச்சுங்க. அவர் சூரியனோடு சேர்ந்த செவ்வாய் கெடுக்க முடியாது, சுபபலனை தான் கொடுக்கணும். குருவோடு சேர்ந்த செவ்வாயை கெடுக்க முடியாது, சுபபலனை தான் கொடுக்கணும். அவர் செவ்வாய் போய் சுக்கிரனோடு சேர்ந்தாலோ ராகு கேதுவோடு சேர்ந்தாலோ தான் அந்த கோளாறு வரும். அப்போ சேர்ந்த கிரகத்தினால் தான் பாதிக்கப்படுது இல்லைங்களா? அப்போ செவ்வாய் தனிச்சு நின்னாருனாலும் அவருக்கு பவர் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தோஷங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிறது. அது தோஷம்னு அர்த்தம் இல்லை, அது பிளட் ப்ரெஷர் உள்ள ஜாதகம், பிபி அதிகமாக இருக்கும், போர் கிரகம், அது சண்டையே சண்டை சண்டையே சண்டை தான் இருக்கும். அவங்க அவங்களை சமாதானப்படுத்தவும் முடியாது. அப்போ செவ்வாய் தோஷம் இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிட்டா, ஏன் சொன்னால் எல்லா தோஷத்தை விட செவ்வாயினுடைய பாதிப்பு இருக்குதான்னு ஒரு ஜாதகத்தில் கண்டிப்பாக பார்க்கணும். அந்த செவ்வாய் பாதிப்பு இருந்தால் நீங்கள் நேராக செவ்வாய்க்கு போகணும்னு இல்லை. பரிகாரம்ங்கிறது வந்து பகவான் கிட்ட தான். செவ்வாய்க்கு தங்கத்தில் மேக்னெட் ஏற்ற முடியாது, வெள்ளியில் ஏற்ற முடியாது. செம்புல தான் உங்களுக்கு மந்திரத்தையே சொன்னால் சிந்திக்கும். செம்புக்கு தான் அந்த பவர். அந்த செம்பு தான் மற்றதாகவும் மாறுது. அப்போ உங்களுக்கு என்னென்னா செம்புக்கு அதிபதி செவ்வாய். அவர் கூட ராஜ கிரகம் சேர்ந்ததுன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் நட்பு கிரகம். ஆனால் புதன் சேர்ந்தா தான் அங்கே புத ஆதித்ய யோகம்னு வரும். அப்போ அவங்க ஒரு காரியத்தில் நிறைய நீங்கள் வாழ்க்கையில் திடீர்னு முன்னேறினவங்க, நல்ல பதவியில் இருந்தவங்க யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு எல்லாமே இந்த புதாதித்ய யோகம் இருக்கும். அந்த கூட ஒரு கிரகம் சேர்ந்து இருந்ததுன்னா தான் பாதிக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
சேர்ந்த கிரகம் சுபகிரகமாக சேர்ந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்போ சேர்க்கைங்கிற போது சந்திரனை பார்க்கும்போது சந்திரனோடு சேர்ந்த கிரகம், சந்திரனோடு புதன் சேரலாம், பிரபல யோகம். சந்திரனோடு புதன் சேர்ந்தால் அதுக்கு நிகரான யோகம் இல்லை. ரெண்டாவது யார் சேரலாம் அப்படின்னா சந்திரனுக்கு யாரும் பகைவர்களே கிடையாது. சந்திரனோடு செவ்வாய் சேர்ந்தால் சசிமங்கள யோகம், புதன் சேர்ந்தால் அது ரொம்ப பிரபலமான யோகம். அவங்களை எதிர்த்து யாரும் ஜெயிக்கவே முடியாது சந்திரன் புதன் சேர்ந்துருந்தாங்கன்னா. அந்த மாதிரி இப்போ அதே மாதிரி செவ்வாய் சே சந்திரன் நீச்சமாக இருந்தால் கூட விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆட்சியாக இருந்தால் அவங்கள ஜெயிக்க முடியாது. செவ்வாய் வலுவாக இருக்கிறவங்க எல்லாமே திடகாத்திரம் உடையவங்க, எந்த காரியத்தையும் எதிர்த்து நின்று சாதிக்கக்கூடியவங்க. அதில் அவங்க அவங்க தோக்கவே மாட்டாங்க, அவங்கள தோக்கடிக்கவும் முடியாது, அவங்கள தோக்கடிக்க நினைக்கிறவங்களும் தலை தோக்கவே முடியாது. அது செவ்வாய்க்கு அவ்வளோ பவர் உண்டு. ஆனால் அவர் வலுவாக இருக்கணும். தோசை வீடுகளில் இருக்கக்கூடாது. தோசை வீடுகளில் இருந்தால் அவரால் இயங்க முடியாது. அப்போ ஒரு சுபகிரகம் அவரோட சேர்ந்ததுன்னா சந்திரன் சேர்ந்தா சசிமங்கள யோகம். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தா யார் ஒருத்தர் கிட்ட தான் இருப்பாங்க. சந்திரனோட கடகத்தில் செவ்வாய் சேர்ந்திருந்தாருன்னா இப்போ கடகராசி சந்திரனோட செவ்வாய் சேர்ந்திருக்கார், செவ்வாய் நீச்சமாயிட்டார். விருச்சிக ராசியில சேர்ந்தா செவ்வாய் ஆட்சி ஆவார், சந்திரன் நீச்சமாவார். ஆனால் புதாதித்ய யோகத்தில் அங்கே அவங்க நீச்சமாக மாட்டாங்க. ஏன்னா புதன் எந்த வீட்டில் துலாத்தில் இருந்தால் தான் நீச்சமாவார். இங்கே நான் சொன்னது முழுக்க முழுக்க புதன் எங்கே சூரியன் புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கு பலன் உண்டு. அங்கே குரு பார்த்துட்டாருன்னா அபரிமிதமான பலன் உண்டு.
கண்டிப்பாங்க ஐயா.
அதனால யோக ஜாதகங்கள் எதுவாக இருந்தாலும் முதல் அவங்க பிறந்த நட்சத்திராதிபதி பலமாக இருக்கணும். அதே மாதிரி உடைபட்ட நட்சத்திரம்னு இருக்குது, முழு நட்சத்திரம்னு இருக்குது. முழு நட்சத்திரக்காரர் கூட உடைபட்ட நட்சத்திரம் சேர்ந்தா பொழைச்சிக்கலாம். இப்போ கிருத்திகை உத்திரம் உத்திராடம்லாம் உடைபட்ட நட்சத்திரம், மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் எல்லாம் உடைபட்ட நட்சத்திரம், புனர்பூசம் பூரட்டாதி இதெல்லாம் விசாகம் இதெல்லாம் உடைபட்ட நட்சத்திரம். இந்த மாதிரி உடைபட்ட நட்சத்திரங்கள் வந்து முழு நட்சத்திரம் சேர்ந்தாதான் வரும். ரெண்டும் உடைபட்டதாக இருந்தால் தலை இல்லாதது, கால் இல்லாதது, உடல் இல்லாததுன்னு போயிடும். அப்போ ஒரு முழு நட்சத்திரத்தை சேர்த்தணும். இப்போ சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஜாதகத்தில் யோகம் அதைத்தான் சொல்கிறேன், எந்த காலத்தில் எடுத்துக்கிட்டாலும் கிரகங்கள் வந்து எப்போவும் தன்னிச்சையாக செயல்படாது. அப்போ அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பாருங்க, உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறுமுறையே சொல்கிறேன். மார்க்கண்டேயன் வந்து சிவபெருமானை கண்டுபிடிச்சுக்கிறான். அவன் போனது பூரா எந்த நவகிரக கோயிலுக்கும் அல்ல, நவகிரக கோயிலில் இருக்கிற இறைவனுக்கு தான் போகணும். நீங்கள் நேராக சனி இருக்குதுன்னு சனீஸ்வரனுக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணிட்டு சிவனை விட்டுட்டீங்கன்னா சிவசக்திக்கு அபிஷேகம் பண்ணாமல் நீங்கள் எந்த கிரகத்துக்கும் பண்ண முடியாது.
கிரகங்களை ஏன் ஈசான்யத்தில் வச்சு எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ஈசானிய வழியாக வரணும். அப்போ இறைவனை கும்பிட்டுட்டு ஈசானிய வழியாக வந்து நவகிரகத்தை சுற்றினீங்கன்னா அந்த தோஷம் போகும்.
கண்டிப்பாங்க ஐயா.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஆலயம் இப்போ திருவாரூர் இருக்குது, எல்லா கிரகமும் நேராக பார்த்த மாதிரி இருக்கும். சேஷ்டா தேவியும் அங்கே இருக்கும் சனி பகவான். அதனால நீங்கள் கிரக சேர்க்கையில் ஒரு திருமணத்துக்கு சொல்லும்போது கூட திருமணத்துக்கு சுக்கிரன் தான் காரகன். ஆணாக இருந்த ஆணுக்கு கா களத்தரக்காரங்கிறவ சுக்கிரன் தான். சுபகாரியம் பார்க்கும்போது அந்த சுக்கிரனோட பாபகிரகம் சேரக்கூடாது. சுக்கிரன் எங்கே இருந்தாலும் சரி, இருக்கிற வீட்டோட இருந்துட்டான்னா கெடுக்க மாட்டான்.
இப்போ வந்து சுப யோகத்தை பத்தி சொன்னீங்க ஐயா. ஆனா இணையக்கூடாத கிரக இணைவுகள் அப்படிங்கிறது இருக்காங்க ஐயா.
இணையக்கூடாத கிரகம் அதோட சத்துரு கிரகங்கள் இணையக்கூடாது.
ம்.
ஒரு கிரகம் சூரியன் இருக்குதுன்னா அவருக்கு நட்பு கிரகம் இருக்குது. சந்திரன் நியூட்ரல், அவருக்கு யாரும் பகைவர்களே கிடையாது. இப்போ செவ்வாய் இருக்காருன்னா செவ்வாய்க்கு சனி ஆகாது, ராகுக்கு எது ஆகாது. அப்போ செவ்வாயோட சனியோ ராகு, இதைத்தான் இப்போ சொன்னேன், செவ்வாய் சனி சேர்ந்தால் ராஜாவையே ராஜாங்கத்தை கொடுத்து அனுபவிக்க விடாம பண்ணிடுவார். அதனால செவ்வாய் சனி சேர்ந்தா ஒரு ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும், அதுக்கு தான் உதாரணத்துக்கு எங்கிட்ட நிறைய ஜாதகம் இருக்குது. செவ்வாய் சனி சேர்ந்த ஜாதகங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி குரு சந்திரனுக்கு எட்டில் குரு இருக்கக்கூடாது. எந்த காரியம் செய்யும் போதும் அந்த நாளில் இருக்கக்கூடாது. ஜனனத்தில் இருந்ததுன்னா நம்ம அதை மாற்ற முடியாது. இப்போ நீங்கள் ஒரு பூச நட்சத்திரம்ட்டீங்க, கடகராசின்ட்டீங்க. இந்த கடகராசிக்கு அதிபதி யார்? சந்திரன். அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சனி, பூசத்துக்கு. அப்போ சந்திரனுக்கு சேர்த்துற திருப்பதி இல்லைங்களா, திருப்பதி. அப்போ நட்சத்திரத்துக்கு சனிக்கிழமை. அப்போ திருப்பதியே சனிக்கிழமை சேவிக்கணும். அப்போ இந்த நட்சத்திரமும் அந்த ராசியும் வேலை செய்யும். அதாவது தேவதையினுடைய அனுகிரகத்தில் அதை அதை வந்து அனுகிரகமாக மாற்றிடும் உங்களுக்கு. அப்போ நம்ம சுபகிரகம் சேர்க்க தான் நல்லது. பாபகிரகம் அதாவது சனி, ராகு, கேது, செவ்வாய், இந்த நாலு கிரகம் யாரோட சேர்ந்தாலும் அவங்கள கெடுப்பாங்க.
கண்டிப்பா ஐயா. இப்ப நீங்க இந்த ராகு கேது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இது வந்து இந்த சேர்க்கை வந்து கெடுக்கிற மாதிரியான சேர்க்கைன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து சமீபமா ஜோதிடத்துறையில பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த சனி கேது, சனி சந்திரன் இந்த மாதிரியான இணைவுகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க அதீதமா ஆன்மீகத்தை நோக்கி போவாங்க. அவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பரவலா பேசப்படுதுல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அல்ல, அந்த கிரகம் சேர்ந்ததுன்னா குடும்பத்தில் அவங்களுக்கு நிம்மதி இருக்காது. நிம்மதி இல்லாத குடும்பம் அமைஞ்சிடும். அப்போ அவன் எங்கே போவான்? பாதிக்கும் தானே. அப்போ நிம்மதி இல்லைங்கிற போது அவன் அதை தேடி போவான். அப்போ இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னென்னா, கிரக சேர்க்கை இருக்கிற போது நீ எங்கே அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டு அதிபதி யாரோ, அதுக்கு தேவதை யாரோ, மூணு இருக்காங்க தேவதை, மூணு பேர் இருக்காங்க. மூணு பேரில் யாராவது ஒருத்தர் அந்த கிர மூணு நட்சத்திரம் இல்லையா ஒரு ராசியில், அப்போ அந்த தேவதைகிட்ட தான் போகணும், அந்த தெய்வத்துக்கிட்ட தான் போய் முறையிடணும். வேற க வேற வழியில் அதுக்கு பரிகாரம் கிடையாது. நீங்கள் கிரகத்துக்கு நேராக பரிகாரம் செஞ்சீங்கன்னா அப்போ இறைவனை நீங்கள் உதாசீனப்படுத்துறது. அதாவது கணவனுக்கு தெரியாத மனைவி செய்கிற காரியம் கிரகத்துக்கு தேடுற பரிகாரம், கணவனுக்கு தெரிஞ்சு மனைவி செய்கிற காரியம் இறைவனுக்கு செய்கிற பரிகாரம்.
ஐயா, இப்ப நீங்க வந்து இந்த விஷயம் சொன்னீங்க, கடவுளை வந்து நம்ம சேவிக்கணுமே தவிர கடவுளினுடைய தூதுவரா இருக்க நவகிரகங்களை வழிபடுறதை விட கடவுளை வணங்குறது தான் சிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஆனா அதீதமா வந்து ஜோதிடத்துறையில பரிகாரம் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட சொல்ற விஷயம் என்னன்னா நவகிரக வழிபாடு தானங்க ஐயா. அப்ப நவகிரக வழிபாடு அப்படிங்கிறது பயன் தராதா?
இப்போ உங்கள் ஜாதகத்தில் யோகமே இல்லை ஒரு ஜாதகத்துலன்னா நீங்கள் நவகிரக வழிபாடு பண்ணால் மட்டும் எப்படி வந்துடும்? நவகிரகம் யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? இறைவனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ தலைவாசலே இறைவன் தான், அது திறந்தா தான் நீங்கள் உள்ளே போக முடியும். இப்போ நீங்கள் நவகிரக வழிபாடு நன்மை செய்யுமா அப்படின்னா, நவகிரக வழிபாடு நன்மை செய்யும்னு சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை. நவகிரகங்கள் இறைவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்குது. அப்போ இறைவனை கும்பிட்டா அவர் தான் அந்த நவகிரகங்களுக்கு அவன் வந்து நல்லவன், அவனுக்கு இது உதவி பண்ணு, அவனை ரொம்ப தொந்தரவு பண்ணாதவன் என்னோட சிவபக்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கொடுத்துருக்கிற வேலை என்ன? சனி பகவான் நீ போய் புடி, என்ன ஜென்ம சனியாக புடி, அர்த்தாட்ட சனியாக புடி, சப்தம அஷ்டம சனியாக புடி, விரைய சனியாக பண்ண. அவர் சனிக்கு அந்த வேலையை கொடுத்துருக்கிறார். அவர் அந்த கடமையை செய்கிறார். சனி பகவான் கெட்டவர் அல்ல. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வேலை கொடுத்துருக்காரு. அந்த கிரகம் அந்த கடமையை செய்யும். அந்த கடமையை செய்யும் போது அந்த கிரகத்துக்கு வந்து நீங்கள் நேராக அந்த கிரகத்துக்கிட்ட போய் கேட்டீங்கன்னா எப்படி முடியும்? இப்போ ஒரு பூமி பட்டாவோ அந்த சப்டிவிஷனை பண்ணி யாருக்கிட்ட போவீங்க?
விஏஓ கிட்ட போவாங்க,
விஏஓ கிட்ட போவீங்க. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அவர். அவர் யாருக்கிட்ட போவார்?
ஆர்ஐ கிட்ட போவாரு.
ஆர்ஐக்கு மேலே தான் இவர் வந்துட்டார். ஆர்ஐ கிட்டேருந்து விஏஓ கிட்ட போகணும், விஏஓ கிட்டேருந்து தாசில்தார்கிட்ட போகணும், தாசில்தார்கிட்டேருந்து கலெக்டர்கிட்ட போகணும். அது சப் கலெக்டரை போய் கலெக்டர் வரும். அப்போ அந்த படிப்படியாக நீங்கள் மேலே போகிறீங்க. அப்போ என்ன செய்யணும்? படிப்படியாக ஒவ்வொன்றையும் வணங்கிக்கிட்டே தான் அங்கே போகணும். ஆனால் கொடுக்குற அதிகாரம் அங்கே இருக்கிற கலெக்டருக்கு தான் உண்டு இல்லையா? இது முறையாக போகணும். முறையாக இப்போ திசை புத்தி அந்தரம்னு சொல்கிறோம். இந்த திசை புத்தி அந்தரம்ங்கிறது மூணுமே வரிசையாக தான் போகணும். நீங்கள் நேராக கலெக்டர்கிட்ட போகக்கூடாது. போனால் அவர் என்ன சொல்லுவார்? ஆர்ஐயை பார்த்தீங்களா, விஏஓ பார்த்தீங்களா, தாசில்தாரை பார்த்தீங்களான்னு கேட்பார்ல. இவங்க கிட்ட இருந்து தான் அங்கே தபால் போகணும். அந்த வேலையை கிரகங்கள் செய்யும். நீங்கள் இங்கே என்ன சொல்கிறீங்களோ அதை போய் கிரகமும் அவர்கிட்ட தான் சொல்லும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அவங்க இந்த கிரகங்களை வணங்கிட்டு இறைவனுக்கு சொன்னதே சொல்லணும். திருநள்ளாறு போகிறேன்னா தர்ப்பாரண்யேஸ்வரரை பார்க்க போகிறேன்னு சொல்லணும். திருப்பதி போகிறேன்னா பெருமாளை பார்க்க போகிறேன்னு சொல்லணும். சந்திரனுடைய சேத்திரம் அது. யாருக்கிட்ட சொன்னாலும் அது இறைவன்கிட்ட தான் போகணும்.
ஐயா, இப்ப பொதுவா வந்து நீங்க நிறைய கிரக இணைவுகளை வந்து உதாரணமா சொல்லி இந்தந்த இணைவுகள் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல இருக்கும் பொழுது இந்தந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்ப இந்த இணைவுகளை நம்ம சரிப்படுத்திக்கணும், நம்முடைய வாழ்க்கை ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கியும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்னா இந்த இணைவுகளை சரி செய்யறதுக்கு உங்களோட வழியில ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரத்தை எங்க நேயர்களோடு பகிர்ந்துக்க முடியுமாங்க ஐயா?
தாராளமாக இந்த இணைவுகள்னால தப்பு வருதுன்னா அந்த இணைவுகள் இருக்கிற நேரத்தில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. முதல்ல எந்த ப்ரா ஒரு தீர்மானமான ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. நீங்கள் அந்த இணைவுகள் இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, நீங்கள் அந்த இணைவுகள் இருக்கிற போது சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கிற போது திருமண முடிவு எடுக்கக்கூடாது. அதுதான் பரிகாரம். சந்திரனோட சந்திரனுக்கு குரு எட்டில் இருக்கிற போது எட்டாம் இடம் ஆறு எட்டு சுத்தமாக இருக்கணும். ஆறு ஏழு எட்டு இந்த மூணு வீடு சுத்தமாக இல்லைன்னா அந்த நேரத்தில் ஒரு முயற்சியை செய்யக்கூடாது.
கண்டிப்பாங்க ஐயா.
அந்த இணைவுகளில் பாதிக்கக்கூடிய கிரகம் எது? இணைவுகளில் நல்ல கிரகம் ஒன்று இருக்கும், கெட்ட கிரகம் ஒன்று இருக்கும். அந்த பாதிக்கக்கூடிய கிரகம் எதுன்னா அந்த கிரகத்துக்கு கொடுத்த படியை அதை செய்யும். அப்போ அந்த கிரகத்துக்கு அந்த படி கொடுத்த தெய்வம் ஏதோ அவர்கிட்ட போய் நம்ம சரணடையணும். அவர் பாதார விந்தத்தில் சரணடைஞ்சோம்னா அந்த கிரகம் சா அவர் சொன்னால் அந்த கிரகம் சாந்தமாகும். இப்போ எல்லாமே உங்களுக்கு போகுது, இது கொடுக்கவே முடியாதுங்கிற நிலைமையில பட்டா இருக்குதுன்னு ஒன்று வச்சுங்க. அப்போ மேலதிகாரி பார்த்து கொடுக்கலாம்ட்டாருன்னா கொடுக்கலாம்.
அப்ப அந்த கடவுள் நினைக்கிறது தான்
அதுதான் கடவுள், அவர் தான்.
ஐயா. இப்ப ஒரு சிலர் வந்து அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க இல்லைங்க. சிலர் வந்து தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க, சிலர் வந்து அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அடிக்ட் ஆயிருக்காங்க. பொதுவா எந்த வகையில இருந்தாலும் அடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் ஆபத்தையும் தரப்போகுதுன்ற வேலையில எந்தெந்த கிரக இணைவுகள் இந்த அடிக்ஷனுக்கு காரணமா இருக்கு, இந்த அடிக்ஷன்ல இருந்து நம்ம வெளியில வரணும்னா நம்ம என்ன விஷயம் செய்யலாம் ஐயா?
அதுக்கு இறைவன் முன்னாடியே சொல்லியிருக்கார், ஒருமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தான் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும்னார் இல்லையா? அப்போ என்னன்னா ஒரே பூர்ண மனசோட அந்த பகவானை அவர் ஒரு ஒருமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர் தான் வேண்டும். அப்போ அந்த ஒருமையுடன் அவர் போய் அங்கே வழிபட்டாங்க, அந்த மாதிரி இருக்கிற பெரியவங்க கிட்ட சேர்ந்தாங்கன்னா அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாவி வேண்டும். அப்போ யார் ஒருத்தர் கணவனோ மனைவியோ அண்ணனோ தம்பியோ உறவோ நமக்கு விரோதமாக நமக்கு தெரியாமல் ஒரு காரியம் செய்கிறாங்கன்னா அது யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட விலகுனா தான் இவங்க வாழ முடியும்.
கண்டிப்பாங்க ஐயா.
தெரிஞ்ச பிறகு ஒரு தப்பை தெரிஞ்ச பிறகு திருத்தலாம் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நடக்காது. சொல்லி பார்க்கலாம். ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், மூணு தடவை சொல்லலாம். தண்ணியில் ஒரு நீச்சல் தெரியாத வந்தால் கூட தண்ணி மூணு தடவை தூக்கணும். அந்த மூணு தடவையில் யாராவது காப்பாற்றினா அவனுக்கு வேலை முடிஞ்சுது.
கண்டிப்பாங்க ஐயா.
அதுதான். அப்போ அதே தான் மார்க்கண்டேயன் செஞ்சான். சிவன் சிவன் கோயிலாக வந்து கும்பிட்டான். சிவனை கட்டி பிடிச்சிக்கிட்டான். பாசக்கயிறை போட்டார். அவர் வந்தான்னு போட்டோன்னா சிவனை அவரை எட்டி வச்சு காலில் சம்மாரம் பண்ணார். சம்மாரம் பண்ணிட்ட பிறகு இவனுக்கு தீர்க்காயுஸ் கொடுத்துட்டார். என்றும் பதினாறுன்னு. யார் கொடுத்தா? அவரே தான். யமதர்ம கொடுத்தாரா? சனீஸ்வரன் கொடுத்தாரா? பதினாறுன்னு கொடுத்தவரே தான். அதை எப்படி கொடுத்தார் பாருங்க இறைவன். முதல்ல பதினாறு வருஷம் கொடுத்தாரு. அவரை பக்தியோடு வணங்குறதுனால என்றும் பதினாறுன்ட்டார். அப்போ வந்து அந்த உண்மையா இருக்காரா? இன்னும் அழகா சொன்னா சொல்லுவாங்க, ஒரு டாக்குமெண்ட் எழுதுனீங்கன்னா கடைசியில் ஒரு வரி எழுதுவாங்க சொத்து எழுதும் போது. அந்த சொத்துக்குரியவர் யாரோ அவர், நான் உயிரோடு இருக்கும் வரை எனது விருத்தாபிய காலத்தில் என்னை யார் கௌரவமாகவும் மரியாதையாகவும் பார்த்து காப்பாற்றுறாங்களோ அவங்களுக்கே என்னுடைய சொத்துக்கள் முழுமையும் சேரும்னு எழுதிட்டா, யார் அந்த வேலைக்காரன் அந்த நேரத்திலிருந்து காப்பாற்றிருந்தானாலும் அவனுக்கு தான் போகும். அந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் அவர் யார் காப்பாற்றுறாங்க? யார் வாலிப வயசில் பண்ணிட்டீங்கன்னா அது வேறு விஷயம். நோய்வாய்ப்பட்டிருக்கிற போது சொன்னீங்கன்னா அப்போ என்ன ஆகும்? யார் காப்பாற்றுறாங்க, யார் அனுசரணை பண்ணுறாங்க, அந்த அன்பை யார் கொடுக்குறாங்களோ அதுக்கு அடிபணிச்சிருவாங்க. சிலர் கெட்ட பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. யார் ஒருத்தரும் கெட்ட பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகிறது இல்லை, அவங்கள ஆக்குறாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் நிம்மதி இல்லைன்னா தான் தப்பான ஒரு காரியத்தை செய்வான். அது என்னன்னா உங்கள் ஜென்ரேஷன், உங்களுக்கு பிறக்கிற சந்ததிகளை பாதிக்கும். திருமணம்ங்கிறதே உங்கள் ரெண்டு பேருடைய உறவுக்காக அல்ல, உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய ஜென்ரேஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த திருமணம் பொருத்தம் பார்க்குறது, திருமணம் சேர்த்து வைக்கிறது. நீங்கள் ஒரு திருமணத்தை எப்போ வேணாலும் பண்ணிக்க முடியாது. ராசி அதிபதி பொருத்தம்னு ஒன்று இருக்குது. அந்த ராசி அதிபதி பொருத்தம் இல்லைன்னா அதுக்கு அதுக்கு பேர் சம்மந்தி பொருத்தம். ராசி அதிபதி பொருத்தம்ங்கிற சம்மந்தி பொருத்தம். அது இருந்தால் தான் பெண் வீட்டு சம்பந்தியும் ஆண் வீட்டு சம்பந்தியும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அது இல்லைன்னா ரெண்டு சம்பந்தியும் கல்யாணம் ஆன பிறகு பிரிஞ்சிருவாங்க.
ஐயா, உடல் வலிக்கு குடிக்கிறவங்க ஒரு பக்கம் அப்படி இருந்தாலுமே வந்து அந்த உடல் வலிங்கிறத தவிர்த்துட்டு சந்தோஷத்துக்காக இருக்க காசு செலவு பண்றதுக்காகவும், இல்லை நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ட்ரீட் வைக்கிறேன் இந்த மாதிரி குடிக்கிற ஒரு சிலரும் இருக்காங்க இல்லைங்கய்யா. இவங்களுக்கு இவங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக இணைவு?
சந்தோஷங்கிறது தன் மனைவி கிட்ட கிடைக்காத சந்தோஷம், மக்கள்கிட்ட கிடைக்காத சந்தோஷம் வேறு எதிரையும் கிடைக்காது. இது வந்து அவங்க வேணும்னு செய்கிறதே தவிர அது சந்தோஷத்துக்காக குடிக்க சொல்லி சொல்லவே இல்லை. சந்தோஷம் மனைவி மக்களோட கொண்டாட சொல்லி தான் சொல்லியிருக்குது. அப்போ குடிச்சிட்டிங்கன்னா அந்த மனைவி மக்களோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. அதனால் அது அவங்க ஜாதகம் எப்படி இருக்குன்னு கேளுங்க பாருங்க. அவங்க ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க சுப மனைவி கிரகத்தோட பாப கிரகம் சேர்ந்துருந்ததுன்னா, அல்லது அவங்க கிரகத்தோட பாப கிரகம் ராகு போககாரன் ராகு போககாரன் சேர்ந்துருந்தான்னா அவங்க அந்த மாதிரி இந்த பாதிப்புகளுக்கு ஆளாவாங்க. ஒரு பாப கிரகம் சுபகிரகத்தோடு சேர்ந்துருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க இந்த மாதிரி தீய காரியங்களுக்கு இறங்குவாங்க.
ஏன் நிறைய விஷயங்கள் நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. பொதுவா கிரக இணைவு அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு என்னென்ன மாதிரியான கிரக இணைவுகள் இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றி கிடைக்கும், எந்தெந்த கிரக இணைவுகள் இருக்கும் போது நம்ம கவனமா இருக்கணும், அது மட்டும் இல்லாம அந்த கிரக இணைவுகள் நமக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த சிவபெருமானை இறுக பிடிக்கணும். அவரை மிஞ்சின தெய்வம் இல்லை, அவரை நம்ம பிடிக்கும் பொழுதே அவர் நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க ஐயா. நிச்சயம் இந்த காணொலி பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களையும் அவங்களோட ஜாதகத்தை எடுத்து என்ன மாதிரியான கிரக இணைவுகள் இருக்கு, ஐயா இது சொல்லியிருக்காரு, நம்ம இது பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி அவங்களே தெரிஞ்சுக்கிற வகையில பல பயனுள்ள தகவல்களை கொடுக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கும் நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.